இன்னைக்கு என்னம்மா செஞ்சு காட்ட போறீங்க?
இன்னைக்கு புளிச்சக்கீரை மசியல்.
புளிச்சக்கீரை மசியல். வயிற்றுக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்கும்.
ம்
செய்யுங்க, அப்படியே நானும் டேஸ்ட் பண்றேன்.
ஆ இப்போ அடுப்பை ஆன் பண்ணுறேன். தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க ஓட்டி கீரை அள்ளி போட்டு வேக ஓட்டி தான் அப்புறம் மசியல் பண்ணணும். தண்ணி கொதிச்சு வந்துருச்சுங்க. கீரை அதில் அள்ளி போடுறேன். கீரையை போட்டாச்சு. இது கொஞ்சம் நேரம் வேகணும். நல்லா கீரை வெந்து வந்துச்சுங்க. இனிமே ம மசியல் பண்ணணும்.
நல்லா அந்த வாசனை, புளிச்ச வாசனை நல்லா வருதுமா.
வாசனை. ஆமாம்,
இது என்ன புளிச்சம்மா? செம்புளிச்சையா இல்ல வெள்ளையா?
செம்புளிச்ச.
ஓ, இது நல்லா புளிப்பா இருக்கும்லம்மா.
ஆ நல்லா புளிப்பாக இருக்கும்.
எனக்கு நான் சாப்பாடுக்கு மிளகா தொட்டுக்கிட்டே சாப்பிட்டுருவேன், நல்லா இருக்கும்.
மிளகெல்லாம் போட்டு தாளிக்கணும்.
இப்ப என்னம்மா பண்ண போறீங்க?
கீரையை தாளிக்க போகிறப்பா. கடுகு காஞ்ச மிளகெல்லாம் போட்டு
ஓஹோ.
இந்த எண்ணெய் ஊற்றுறேன்.
ம்
கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றுனாதான் கீரை நல்லா இருக்கும்.
ம்
அது கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றுறது. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடணும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. காஞ்ச மிளகாய் போடுறேன்.
மிளகா வந்து நல்லா செங்க மங்கலம் வந்தால் தான் கீரையில் ஊற்றி கடைஞ்சா நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். ஆயிடுச்சு. பயிர் கீரையில் ஊற்ற போகிறோம். கீரையில் ஊற்றுறோம். மசியல் பண்ணியாச்சு கீரை. ஓகே.
இந்த மாதிரி புளிச்சக்கீரை நீங்களும் வந்து மசியல் செஞ்சு சாப்பாடு வச்சு சாப்பிடுங்க. கூட வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா செம டேஸ்டாக இருக்கும். தொட்டுக்க வேற எதுவுமே தேவையில்லை. அதில் போட்டிருக்க காஞ்ச மிளகாயை நம்ம தொட்டுக்கிட்டு செமையாக சாப்பிட்லாங்க. இன்னொரு வீடியோவில் நாங்கள் வந்து வேற ஒரு உணவு செஞ்சு உங்களுக்கு காட்டுறோம். ஓகேம்மா, முடிச்சுக்கோமா?
ஆ,
ஓகே, பாய் சொல்லிருங்க.
பாய்.
ஆ, பாய் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு நம்ம சேனலுடைய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணிக்கங்க. ஓகேங்க, இன்னொரு வீடியோல பார்ப்போம்.